ஜாமீன் இல்லாட்டியும் பரவாயில்ல, அமைச்சர் பதவியும் போயிடுமோ? செந்தில் பாலாஜியின் பரிதாபங்கள். ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பெயில் கடல்லையே இல்லையாம் என அவரது வழக்கறிஞர்கள் ஒருபுறம் புலம்பி வர, இன்னொரு புது குண்டு அவர்கள் தலையில் விழுந்துள்ளது. ஜாமீன் கோரி அமைச்சர் senthilbalaji தாக்கல் செய்த வழக்கில் அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரத்தில் அவர் அமைச்சராக நீடிப்பது குறித்தும் கேள்வி எழுப்பியுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமைச்சர் senthilbalaji கைது செய்யப்பட்டதும் இவரது ஜாமீன் மனு கடந்த 12ஆம் தேதி சென்னை முதன்மை செஷன்ஸ் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அதனைத் தொடர்ந்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ஜாமீன் மனு நீதிபதி AnandVenkatesh முன் நேற்று விசாரணைக்கு வந்தது. அமைச்சர் senthilbalaji தரப்பில் மூத்த வழக்கறிஞர் AryamaSundaram ஆஜராகி, இவ்வழக்கில் புலன் விசாரணை முடிந்துவிட்டது, அமலாக்கத்துறை வசம் ஆவணங்கள் உள்ளன, வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் தலைமறைவாக உள்ளார் என கூறி ஜாமீன் மறுக்க முடியாது என்று கூறினார். இதையடுத்து நீதிபதி AnandVenkatesh கைது செய்யப்பட்ட அமைச்சர் senthilbalaji சிறையில் உள்ளார், அமைச்சராக அவர் தொடர்வது குறித்து ஏற்கனவே டிவிஷன் பெஞ்ச் கருத்து தெரிவித்திருந்தது. அரசு ஊழியர் ஒருவர் 48 மணி நேரம் சிறையில் இருந்தால் அவர் சஸ்பெண்ட் செய்யப்படுவார். ஆனால் 230 நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கும் senthilbalaji அமைச்சராக தொடர அனுமதிப்பதன் வாயிலாக மக்களுக்கு என்ன செய்தி சொல்ல விரும்புகிறீர்கள்? குற்ற வழக்கில் ஒரு நீதிபதிக்கு தொடர்பு இருந்தால் அவரை நீதிபதியாக தொடர அனுமதிக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு மூத்த வழக்கறிஞர் AryamaSundaram, Allahabad உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவருக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டது. அவர் பதவியில் தொடர்வது குறித்து அப்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் முறையிடப்பட்டது. அதற்கு விருப்பமுள்ளவர்கள் அவர் முன் ஆஜராகலாம் என தலைமை நீதிபதி தெரிவித்தார். அவர் நீதிபதியாகவும் தொடர்ந்தார். அமைச்சர் பதவியில் இருந்து Senthil Balajiயை நீக்க கோரிய மனுவை உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. அமைச்சரை நீக்குவது தொடர்பாக நீதிமன்றம் உத்தரவிட முடியாது என்றார். அதைத் தொடர்ந்து ஜாமீன் மனுவிற்கு பதிலளிக்க அமலாக்கத்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டார். விசாரணையை பிப்ரவரி 14ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். அரசு ஊழியர் ஒருவர் 48 மணி நேரம் சிறையில் இருந்தால் சஸ்பெண்ட் செய்யப்படுவார். ஆனால் ஆளும் கட்சியின் அமைச்சராக இருக்கும் ஒரே காரணத்தால் 230 நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கும் senthilbalaji அமைச்சர் பதவியை தொடர அனுமதிப்பது ஏன் என்று நீதிபதி AnandVenkatesh எடுத்து வைத்துள்ள கேள்வி புதிய விவாதங்களை துவக்கியுள்ளது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.